என்னங்க, இன்னைக்கு சாயங்காலம் என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போனோம், உன் ஞாபகம் இருக்குல்ல?
இன்னைக்கு சாயங்காலமா? நாளைக்கு தானமா அவளுக்கு கல்யாணம்?
நாளைக்கு தாங்க அவளுக்கு கல்யாணம். அதுக்கு நீ கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு சாப்பாடு நேரத்துக்கா போக முடியும்? எனக்கு அவ எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு தெரியுமா? அவ ஏற்கனவே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து வீட்டுல தங்கி இருங்கன்னு சொன்னா. நான் தான் என் புருஷனுக்கு லீவு கிடைக்காது, முந்தின நாள் நைட்டு வாரேன்னு சொன்னேன். இப்ப என்னடானா நீங்க சாயங்காலமானு கேக்குறிய?
இல்லம்மா, சாயங்காலம் என்ன கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் என்ன செய்யுதுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒண்ணு பண்ணேன், நீ வேணா இன்னைக்கு சாயங்காலம் போயிரு, நான் நாளை காலையில வரேன்.
என்னங்க திடீர்னு என்னைய மட்டும் போக சொல்றீங்க? அவ்வளவு தூரத்துக்கு என்னால எப்படி தனியா போக முடியும்? ஏதோ பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, நான் முன்னாடி கிளம்பி போறேன், நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லலாம். இவ்வளவு தூரத்துக்கு என்ன தனியா போக சொல்றிய? என்னால எப்படி தனியா போக முடியும்?
ஆமா சிம்ரன், நீ சொல்லதான் சரிதான். அவ்வளவு தூரத்துக்கு உன்னைய தனியாவும் அனுப்ப முடியாது. எனக்கு வேலையும் இருக்க, என்ன பண்றது? சரி சிம்ரன், அப்படின்னா நான் ஒண்ணு பண்ணுங்க, சாயங்காலம் பெர்மிஷன் கேட்டுட்டு வாரேன். நீ ரெடி ஆயிரு, கிளம்பி போலாம்.
ஆ, இப்ப சொன்னீங்களா, இது பேச்சு. சரிங்க, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்கேன்.
சிம்ரன், ஒரு நிமிஷம்.
என்னங்க?
எங்க அம்மா சொன்னாவ, என்னைய மாதிரி உனக்கு ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. நீ எங்க போய் தேடினாலும் என்னைய மாதிரி ஒரு புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டானா.
ஆ, எனக்கு என்ன பைத்தியமா மறுபடியும் உங்களை மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணதுக்கு?